அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷாராக இருங்கள். மீண்டும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி எந்த மாவட்டம் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டனர் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் புகழலாம். தமிழகத்தில் தித்வா புயல் கரையை கடந்தாலும் பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிக மழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு வந்தனர். அதாவது தித்வா புயல் கரையை கடந்தாலும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதே போதில் நீடித்து வருவதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட நான்குக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டனர். தற்போது மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். முதல் கட்டமாக செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை விடப்படும் மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக சென்னை, திருவள்ளூர் ஆகிய இரண்டு மாவட்டங்களுக்கும் காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கும் இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக அடுத்த சில மணி நேரத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் புதுச்சேரி ஆகிய பகுதிகளுக்கும் இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்படும் மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். இதற்கிடையே திருவண்ணாமலை மற்றும் கன்னியாகுமரி ஆகிய இரண்டு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்கள் உள்ளூர் விடுமுறை விடப்படும் மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் அம்மாவட்டத்திற்கு பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. கனமழை எதிரொலி காரணமாக அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஆகிய இரண்டு பல்கலைக்கழகங்களில் நடைபெற இருந்த தேர்வுகள் ஒத்திவைக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த தேர்வுகள் நடைபெறாதென தற்போது நிர்வாகம் அறிவிக்கப்பட்டனர். இதற்கிடையே தமிழகத்தில் நடைபெறவிருந்த பல்வேறு தேர்வுகளும் ஒத்திவைக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் பொறுத்தவரை பாஞ்சுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழையும் பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் தமிழகத்தில் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கக்கூடிய மாவட்டங்கள் ஈரோடு, நீலகிரி, கோவை ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும். திருப்பூர், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் இன்றைய நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு திசையில் நகர்ந்து நேற்று காலை ஐந்து முப்பது மணி அளவில் வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அதே பகுதியில் நீடித்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இது சென்னைக்கு கிழக்கே மற்றும் தென்கிழக்கே நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு வடக்கே மற்றும் வடகிழக்கே நூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டனர். இது தென்மேற்கு திசையில் வட தமிழகம் மற்றும் புதுச்சேரி கடலோர பகுதி நோக்கி நகரக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தாழ்வு பகுதியாக வலு குறைய தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். மேலும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் தமிழகத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தாத வண்ணம் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்களுக்கு மற்றும் அதிக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மே தீவிரமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் கண்டிப்பாக மேகமூட்டத்துடன் காணப்படும். இன்றைய நாட்கள் கன முதல் மிக கனமழைக்கான எச்சரிக்கை தற்போது சென்னை மாவட்டங்களுக்கு அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு அறுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு தற்போது வரை முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அடுத்த சில நாட்கள் மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். கடலோரம் வசிக்கக்கூடிய அனைத்து மீனவர்களும் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.